சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஜூலை மாத பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது. இந்த மாசத்துல விசேஷம், பயங்கரமான விசேஷம், ஒரே விசேஷம் தாங்க. பொதுவாக இறைவனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை, இது முக்கியமான அமாவாசைனா 3 அமாவாசை தான். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாதி அமாவாசை. மெயினா ஆடி அமாவாசைங்கிறது இறந்த முன்னோர்களுக்கு உகந்த ஒரு அமாவாசை. இதுதான் அந்த மாசத்துல வரக்கூடிய 24ஆம் தேதி, ஜூலை மாசம் 24ஆம் தேதி எல்லாருமே முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே வாழ்க்கையில வெற்றி வரும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம், வேற எந்த விசேஷம் கிடையாது. மற்றபடி பார்த்தா இந்த ஜூலை மாசம் ரொம்ப உகந்த ஒரு மாசம், எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசினா அந்த சிம்ம ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் இந்த சிம்மத்தை பொறுத்தவரை. ஏன்னா இது வந்து சிற ராசி, ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி இந்த சிம்மம் தான். ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்தை எப்படா முடிக்கணுங்கிற திறமை கொண்ட ஒரே ராசி இந்த சிம்மம் தான். எல்லாத்தையுமே ஒரு தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பு சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அதனாலதான் சூரியன் வந்து எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரகம் எந்த கிரகம்? சூரியன். கண்ணால பார்க்கக்கூடிய கிரகம் சூரியன். அப்ப எதுலுமே பாருங்க, தைரியம், தன்னம்பிக்கை, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு விடாமுயற்சி கொண்ட ஒரே ராசி இந்த சிம்ம ராசி மட்டும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜ யோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தான். தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்கும் பொழுது உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, உங்க லக்குன்னு அடிப்படையில நீங்க பிறந்த நேரம் தான் உங்களுடைய விதியை முடிவு பண்ணும். நீங்க நட்சத்திரம் 3 நட்சத்திரமா இருக்கும், அதாவது மக நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், அடுத்து உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஆனா எல்லாத்துக்குமே ஒரே திசா புத்தி நடக்கவே நடக்காது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல நம்ம பிறந்திருப்போம், ஒவ்வொரு லக்னங்கள் விழுவோம். அந்த லக்ன அடிப்படையில எந்த கிரகம் யோகமான கிரகம் அப்ப சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, உங்களுக்கு இந்த காரியத்துல போங்க வெற்றி கிடைக்கும், இந்த காரியத்துல போகாதீங்க தோல்வி கிடைக்கும், இந்த பெண்ணு தான் பொண்ணு, இந்த கணவர் தான் கணவர் சொல்லுவாங்க. ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு லக்ன அடிப்படையில வச்சுதான் திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும் ஒரு மனிதனுடைய விஷயத்தை. இப்ப சொல்லக்கூடிய பலன் வந்து இது உடலுங்க கோச்சார பலன். அதாவது இந்த விதிக்கு ஏத்தாப்புல இந்த கிரகம் சுத்தி வரும்போது கரெக்டா அது நடக்குமா நடக்காதானா இந்த கோச்சார பலத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொதுவான பலனை எடுங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதாங்க கால் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம்? அப்ப உங்க ராசில இருந்து பாருங்க, செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க சிம்மத்துல. அடுத்து ஏழாம் இடத்துல ராகு பகவான், அதாவது கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், அதாவது ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்வார். 11ஆம் இடத்துல சூரியனும் குரு சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 12ஆம் இடத்துல புதன் பகவான். இதுல பாருங்க கிரக பெயர்ச்சி, அதாவது சூரிய பகவான் பாருங்க கரெக்டா ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல லாபத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசியை விட்டு 29ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் வர்றாரு. இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். நல்லா பாத்துக்கங்க. உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல லாபத்துல இருந்தா நஷ்டமா லாபமா இப்படிதான் கேட்பேன் உங்களை. சிம்மத்துல பிறந்தா இப்ப நஷ்டமா லாபமா? ஜூலை மாசம் 15க்குள்ள மிகப்பெரிய லாபம் தான் இருக்கும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி அதை தைரியமா பேஸ் பண்ணக்கூடிய திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் பார்த்து. ஏன்னா நல்ல நேரம் நெருங்கிருச்சு, இதை விட்டுற வேண்டாம். நான் எப்படி சொல்லுவேன், சிம்மத்துக்கு நல்ல நேரம் நெருங்கிருச்சு, இதை விட்டுற வேணாம். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற திறமைக்கு மட்டும் வாங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி கிடைக்கும். தோல்விங்கிற விஷயமே உங்களுக்கு இனிமே இல்லை லைஃப்ல. எப்படி தோல்விங்கிற விஷயமே உங்க லைஃப்ல இனிமே வராது. என்னங்க எல்லாருமே இந்த கண்ட சனியை சொல்றாங்க, அஷ்டம சனியை சொல்றாங்க, ஆட்டி படைக்குதுங்கிறாங்க, என்ன பண்றேன் எனக்கே தெரியல. ஒரு குழப்பத்துக்கு போயிட்டு, ஒரு மன குழப்பத்துக்கு போயிட்டு எல்லாமே ஒரு போட்டி போராட்டமா வாழ்றேன், என்னன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற குழப்பத்துக்கு போனது நீங்க தான் இருப்பீங்க. போனீங்களா போகலையா கேளுங்க சிம்மத்தை. வேலை போச்சுங்க, வேலை சரியில்லை, கடன் இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாம போனது. இது எல்லாத்துக்கும் சொல்லல, யாரு அதை திசாபத்திலேயோ ஒரு வழக்கோ வம்போ இல்லை கணவனுடைய ஒற்றுமை இல்லாத தன்மையோ இல்லை வேலை உத்தியத்துல தடையோ நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு பழக்க வழக்கத்துல பிரச்சனையோ இல்லை இட பிரச்சனையோ இல்லை பூமி பிரச்சனையோ கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை நீங்க சந்திச்சிருப்பீங்க பாருங்க. ரீசெண்டா அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ யாராச்சும் ஒரு மன வருத்தங்கள், ஒரு குழப்பங்கள், ஆடு மாடு வண்டி வாகன செலவுகள், விரைய செலவுகள், ஒரு இடமாற்றம், ஒரு தடை, இது மாதிரி நிறைய பார்த்தது யாருன்னா யாரை? உங்களை தான், சிம்மத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்மா. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இதுவுமே ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி, இனிமேல் நடக்கக்கூடிய விஷயம் வேற மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்கு. ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள பாருங்க, லைஃப்ல எல்லாமே வெற்றியா வரும். என்னங்க இப்படி சொல்றீங்க? பாக்கியாதிபதி உங்க ராசியில இருக்கார், வேற எதையும் வச்சு நம்ம பலன் சொல்லலை. ஒரு மனிதனுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி ராசியில இருந்தால் அது நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காது. நல்லா பாத்துக்குங்க. அப்ப ஏதோ நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. அப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா இருக்கு பாத்துங்க. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். நிறைய பேருக்கு இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம் பாத்துங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனையை பார்த்தீங்க. இப்ப சொத்து சம்பந்தமா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ ஏதாச்சும் ஒரு சாதகமா வரக்கூடிய அமைப்பு பர்ஃபெக்டா அமையும் இந்த சிம்மத்தை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டம். இப்ப நான் வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், வீடு வாங்குறேன் போனா கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ஆனா இப்ப செலவு பண்ணணும், அவ்வளவுதான். இந்த அஷ்டம சனி என்ன பண்ணணும்? செலவு பண்ணணும். வழக்கு பிரச்சனை சரியாகும், இட பிரச்சனை சரியாகும், இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், திருமணத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் இனிமேல். ஏன் கவலைப்பட வேணாம்னா 11ல குரு இருந்தால் உங்களுக்கு திருமணத்துல கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அவர் கொடுப்பார். கவலைப்பட வேணாம், ரொம்ப கவலை வேண்டாம். ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, 8ஆம் இடத்துல சனி பகவான் போனாலும் சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். வீடு கொடுத்தவர் யாருன்னா உங்களுக்கு யாரு? குரு பகவான். அந்த குரு பாருங்க திருவாதிரை நட்சத்திரத்துல போறாரு, அதாவது 7ஆம் வீட்டு சாரத்துல போறாரு. அப்ப திருமண வாழ்க்கையே நிறைய பேருக்கு ராகு நல்லா இருந்தா பாதிக்க மாட்டார். கணவனை ஒற்றுமை, காதல் திருமணம், பிடிச்ச பெண்ணை கல்யாணம் பண்றது எல்லாமே அமைப்பா இருக்கும். கொஞ்சம் கடனை கொஞ்சம் அடைப்பீங்க. இந்த கடன் சுமைங்கிறது கொஞ்சம் குறையுங்க. இப்ப நிறைய பேருக்கு எப்படி கடன் சுமை கண்டிப்பா குறையக்கூடிய அமைப்பு வரும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் சூப்பரா இருக்கும். இதான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லணும். நீங்க ஹெல்த்தை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். எதிரி, பகை, கடன், ஹெல்த் பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்லா அமைப்பு வரக்கூடிய அமைப்பு வருது. தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வருது, பாத்துக்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் சார்ந்த விஷயம். அதே மாதிரி நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கலாமா எடுக்கலாம், கண்டிப்பா எடுங்க. ஜாதக பார்த்து தசாபதி வந்து லாட்ரி யோகத்தை எடுக்கும், சூப்பரா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ண வேணாம். ஜாதகத்தை வந்து மூவ் பண்ணுங்க, நல்ல மாற்றம் வரும். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க கண்டிப்பா தூரத்துல அரசாங்க வேலை போகலாம். இல்ல அரசியல்ல ஒரு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம், பாத்துக்கோங்க. அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே நல்லா இருக்கும். மெயினா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்த வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப எப்படி இருக்கு டைமிங்? பக்காவா இருக்கு. இந்த ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள நிறைய விஷயம் வரும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்புனா பண்ணிக்குங்க.
அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கும் வெற்றியா வரும். இப்ப திடீர் யோகங்கள்லாம் நிறைய பேருக்கு வரும். லாட்டரி யோகம்னா வெளிநாட்டுலாம் கண்டிப்பா எடுங்க, நல்லவங்க கண்டிப்பா அடிக்கும். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மக நட்சத்திர பிறந்தவங்க. தன்னம்பிக்கையான குணம், தைரியமான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப சுப செலவு வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகள் ஒரு மாற்றமோ தொழில மாற்றமோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருப்பாருங்க. இந்த கரெக்டா அந்த மகனத்துல பிறந்தவங்க. அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயம், விரைய செலவு, குடும்பத்துல ஒரு கணவனுடைய ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பூரான்சில பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமான குணமும் ரொம்ப குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்க குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பூரான்சில பார்த்தா கண்டிப்பா லைஃப்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது. சொந்த நாக்கால நிற்கக்கூடிய தகுதி, ஒரு தொழில் பண்ணக்கூடிய எண்ணமும் வருமானத்தை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் ஃபேமிலியை பத்தியும் ரொம்ப சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் பாருங்க, இன்கம், லாபம், ஆசை, ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் பண்றது, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பண்றது, தொழில ஒரு மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகமும் நல்ல ஒரு மாற்றமான குணமும் சூப்பரா இருக்கு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றி தேடி வரும் பாத்துங்க பூரத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயம், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தான் வரும். இனிமேல் தோல்விங்கிறது விஷயம் கிடையாது லைஃப்ல. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கு. இந்த உத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலமான நேரம் தேடி வருது. வரக்கூடிய ஜூலை மாத பலன் சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.